இது இவங்கெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் ஆட போடுப்பா. அவன் கொஞ்ச நேரம் நிறுத்துப்பா. தம்பி, அவன் ட்ரீட்மெண்ட் தனியா இருக்குப்பா. அவன் கடிக்கலாம். நீ கம்முனு இவங்கெல்லாம் கூட்டம் குறையட்டும்.
யாருக்கு பேசுனே தெரியல. என்ன சார், எங்க ஓனர் சார் இருந்தாங்க.
ஏப்பா அவன்கிட்ட புக்கு குத்தி அதெல்லாம் கொடுத்துரு, சாவி கொடுத்துரு.
காட்டுறா. என்ன கொடுத்த என்கிட்ட என்ன கேட்டு?
இன்சூரன்ஸ் வச்சிருந்தேனா உங்ககிட்ட தான் காட்டினா.
எப்பா இல்லடா, உங்ககிட்ட நீ பாடுறாங்களா வண்டியில?
என்ன சார் வாங்கினீங்க?
நான் எங்க வச்சுக்க போறேன் இன்சூரன்ஸா? அதே பாடுறா, வெளில உள்ள வச்சுக்கிறேன்.
வண்டி சாவி அப்பா, அந்த வண்டி சாவி கொடுத்துரு.
ஏப்பா தம்பி, சாய் கொடுத்து வர்றா அவர்கிட்ட அந்த பாட்டை.
PY01 KJ.
ஐயோ, இவன் கம்முன்னு இருக்க மாட்டான்ல அவனுவா. எங்கன்னா வந்து ஒரு ஃபைன் போட்டு போகிறது விட்டு தேவையில்ல.
என்ன ஊர் தான் நீங்க?
ஏன் தேவை? ஏதோ ஃபைன் போட்டு வாங்கி பார்த்து விட்டு ஏன் தேவைலாம்?
போலீஸ் ஒரு அதிகாரின்னு ஒரு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவன்
யோ, யார் அவனு ஒரு அதிகாரி பைத்தியக்கார மாதிரி பண்ணுகிறானுவா?
ரெண்டு வைங்க சார் போட்டு நீ வேற அது மேல வைங்க போயிட்டு
இனிமேல் வண்டி எடுக்கலாம் பாத்து.
ஆ, போட்டு அனுப்புறாங்க ஏதோ ஒரு மனசாட்சிப்படியே. அது எதுவும் பாரு அவனுவா.
போய் சொல்லுமா.
போயிட்டு
யாரு?
அவன் வண்டி அங்க போயிருக்கு.
தம்பி,
ஏய், எங்க கொடுத்துட்டு என்ன போக வேண்டியதானே போகுதுன்னு
இவன் வண்டி எது? உன் வண்டி எது?
ஐயா இவன் பாத்துங்க.
ஆ?
தேவையில்லாத
சரி, இவனை ரிமாண்ட் பண்ணிடலாம். அவனை தூக்கு.
தேவையில்லாத ஒன்று பண்ணிக்கிறீங்க.
சாத்தி அனுப்ப போட போட்டு அனுப்ப போட போட அடியா அடியா சாத்தி அனுப்பிடா அவனை.
தேவையில்லாத பண்ணிக்கிறானா
ஒரு ஆட்டோ ரெண்டு பேரும்
சார்? முள்ளு சார், முள்ளு சார், முள்ளு சார், முள்ளு முள்ளு.
போனா போது போனா போது
போனா போ போனா போன்னு
போனா போது பார்த்து அனுப்புறாங்க.
ஒரு மரியாதை இல்லை, ஒரு இது இல்லை,
அவனை தூக்கி ரிமாண்ட் பண்ண. அவனை ஆட்டோ ஏற்ற தூக்கி வச்சாரு.
தேவையில்லாத பண்றானுங்க.
அழகா டீசனா வந்து
பா, எல்லாம் தான் சார் இந்த மாதிரி பண்றீங்க.
உயிர் போறதே தெரியாது உனக்கு.
சும்மா.
தெரியல, நீங்க போங்கடா.
போனை
ஏய்,
போன் எடுப்பா, அந்த போன் எடு, போனை பிடுங்க அவனை,
போனை பிடுங்க. 3 நாள் ரிமாண்ட் பண்ணு சார். அவனை போன் இல்லாத அளவுக்கு வைங்க. உங்க போனையும் பிடுங்க, உங்க போனையும் பிடுங்க.
போனை பிடிங்க,
இன்னும் எங்க இருக்கிறானுங்க தெரியக்கூடாது. போனை பிடுங்க, உள்ள தூக்கி போடுங்க.
போனை போடுங்க அவனை முதல்ல.
ஒரு மரியாதை கொடுத்தா ஒரு முடிக்கிற வர சரி ஓகே.
என்னங்க ஒரு மரியாதைக்கு வந்து பண்றானுவா? ஐயோ, எங்கேருந்து வர்றீங்க நீங்களா? நான் போங்கடா நீங்க.
ஆ சார் வாங்க வாங்க சார் போய்ட்டு.
1000 ரூபாய் இருக்கு.
ஏய்
ஏய், 1500 எடுத்து போறீங்க, 1500 தானே பையனே.
ஏய் ஆயிரத்தி கூட அடிங்க. என்ன பேர்
பண்றானு
போத நம்மள கேட்கறாடா வந்து இவனுக்கு ரெண்டு பேரும்.
நீ யாருப்பா?
சார். அந்த வண்டி சார் இதோ நிற்கிது சார்.
ஐயா அவன் என்னன்னு போட்டு விட்டுறாயா.
காசு வாங்க போய் நான் சார்.
இந்த வண்டியா?
இதுல இது வேற, இவன் வேற என்ன
ஆமாம், அது இதுங்க அதுங்க ஐயா.
அது டிடிப்பா.
ஃப்ரெண்டு நான் இந்த ஊர் தான் ஐயா. நான் இந்த ஊர் தான் ஐயா.
ஆ சார் காசு வேணும்.
பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க ஐயா.
வாயிலா போய் நீ யாரு? உன் வண்டி எங்க?
காசு போயிட்டு அந்த இதுல என்ன பண்றாரு
சரி, ஒரு ஆள் போ, ஸ்டேஷன் போய்
போறான் சொல்லுவார் போறான்.
சாவி என்ன போ, ஒரு ஆள் போ, நீ ஒரு ஆள் போடா, நீ ஓட்ட. யாரு
ஆ போறேன்.
எங்கேருந்து வந்தாங்களோ ஏன் தேவையில்ல. சரி,
எந்தடா எந்தடா அதான் எந்தடா சொல்லிட்டா ஜவுளி கடை அதான் என்ன சாப்பிட்டு சரி, யார் ஊரு?
வண்டி வந்துடுறாங்க.
என்ன வருங்க ஐயா?
யார் ஊரு?
சிதம்பரமா? ஐயோ,
சிதம்பரம் யார் ஊரா? காந்தி அந்த ஓரமாக தான்.
சிதம்பரத்துல இருந்து வந்துக்கிறாங்க.
ஆமா, மாரியம்மன் எந்த ஊருக்கு போறவங்க? அவன் என்ன ஒரு எங்கடா போறான் போறான்.
இவனு ஃபோன் வரப்பால்ட்ட பட்டுனா
சிதம்பரம் வந்துட்டான். நானே துருவமா தேவ துருவமா அங்கேயும் திங்க வந்து நம்மளை வாய்க்கு பேச போட்டோம்.
தேவை
நீ தான் வண்டியை வண்டி நம்பர் சொல்லு.
தேவையில்லாத மாட்டுறான். அவன் ஃபோன் பண்ணி காசு எடுத்தானுங்களா?
TY01.
ஏண்டா வந்தீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, ஃபைன் கட்டி
ஆ
ஐயா TY01 AJ சொல்லுப்பா.
போக வேண்டியதுதான். தேவையில்லாத பண்ணி வந்துக்கிறீங்க.
6808.
6808 பக்கமாக போட்டுருங்க.
எல்லாம் தப்பு பண்ணது தான், வந்து பண்ணிட்டு இது பண்றாங்க.
ஒரு மனித நாங்கள் டேய் எவ்வளோ பேர் வந்து ஐயா ஐயான்னு சொல்லி கெஞ்சிட்டு போகிறான்.
ஆ
போட்டு வந்து நம்மள கலாய்க்கிற
இல்லை சார்,
நிறுத்துற அண்ணா மேலே அப்படியே 10 சார்னு வர.
இல்லை தலைவரா.
இல்லைங்க, ஏதோ அவன் வரட்டாங்க ஐயா, ஏதோ போயின்னு
இல்ல சார்.
ஓகேங்க.
உன் பேர் சொல்லுவா.
வாங்கி போட்டு அனுப்புறேங்கன்னு சொல்லுங்க. இவங்க வந்து இவங்க லா பேச விடாதுங்களாம்.
சரி.
நம்ம ஃப்ரெண்டுங்க தான் இந்த ஸ்டேஷன் தான், ஆர்ஓ ஸ்டேஷன் திருமணி இன்ஸ்பெக்டர் இருந்தார்ல, நம்ம ஊர் நண்பருங்க தான் வச்சிருந்தாரு. இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப பழக்கம். இவனு அதுவும் ஃபோன் அடிச்சோன்னு வந்தான். இவனுக்கு கஷ்டத்தில் ஃபுல்லாக குடிச்சிருக்கானு. எனக்கு இப்போதான் எனக்கு நான் தான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு விட ஏன்பா சாப்பிடுப்பா, சாப்பிட சொல்லலாம்.
எனக்கு அவனுக்கு தான் வாங்கி கொடுத்தானுவா. தப்புன்னு போட்டு தப்புங்க ஐயா.
8 பேர் வச்சு தப்புங்க.
ஏ என்ன பார்த்து எனக்கு கம்பெனி கொடுப்பீங்க ஒரு.
ஏய், நான் 2000 கம்மி தான். நீங்க என்ன?